Welcome back to the channel Tamil Dating Coach. நீங்களும் உங்கள் பார்ட்னரும் ஒரே லவ் லாங்குவேஜ் பேசலையா? நீங்கள் ரெண்டு பேர் பேசுகிற அன்பு உங்கள் ஒருத்தர் ஒருத்தருக்கு புரியலையா? அப்போ கட்டாயமாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்களோட லவ் லாங்குவேஜ் உங்களுடைய பார்ட்னரோட லவ் லாங்குவேஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அஞ்சு லவ் லாங்குவேஜஸ் இருக்கு. அதெல்லாம் என்னன்னா words of affirmation, acts of service, receiving gifts, quality time, physical touch. Words of affirmations அப்படின்னா உங்களுடைய காதலை காம்ப்ளிமெண்ட்ஸ் மூலமா, அப்ரிசியேஷன் மூலமா வெளிப்படுத்துறது. ரெண்டாவது love language acts of service. உங்களோட ஆக்ஷன்ஸ் வந்து நீங்க சொல்ற வார்த்தைகளை விட உண்மையானதா உங்களோட பார்ட்னர் கருதுவாங்க. ஸோ நீங்கள் அவங்க அழகாக இருக்காங்கன்னு சொல்றது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே அன்பு செலுத்துறதுக்கு ஆக்ஷன்ஸ் மூலமாகவும் உங்களுடைய அன்பை காட்டலாம். மூணாவது love languages receiving gifts. So இந்த கிஃப்ட்ஸ் ரிசீவ் பண்ணுறது வந்து ஒரு பொருளுடைய விலையை பொறுத்து இல்லை. நீங்கள் ஒரு ராடோ வாட்சோ ரோலெக்ஸ் வாட்சோ வாங்கி தரணும்னு கிடையாது. ஆனால் உங்கள் பார்ட்னருக்கு பிடித்தமான பொருளை உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கறது மூணாவது லவ் லாங்குவேஜ். நாலாவது லவ் லாங்குவேஜ் என்னன்னா குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. ஸோ நீங்கள் ரொம்ப பிஸியான பர்சன், உங்கள் பார்ட்னர் ரொம்ப பிஸியான பர்சனாக இருந்தாலும் அவங்க கூட பர்ஃபெக்ட் மூமெண்ட்ஸ் ஸ்பெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறது அன்டிவைடட் அட்டென்ஷனோட. ஃபோன்லாம் வச்சுட்டு எல்லார் கூடயும் பேசிட்டு மற்ற எல்லாரையும் கவனிச்சுட்டு அவங்களோட டைம் செலவு பண்ணுறது இல்லைங்க. இது அவங்களுக்காக மட்டுமே நேரம் ஒதுக்குறது. அண்ட் அஞ்சாவது லவ் லாங்குவேஜ் வந்து ஃபிசிக்கல் டச். இது வந்து expressing love through physical affection. இதை பற்றி நான் ரொம்ப பேச வேணாம்னு நினைக்கிறேன், ஏன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ முதல்ல நம்ம உங்கள் லவ் லாங்குவேஜ் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். இதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன லவ் லாங்குவேஜஸில் உங்களுக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணப்பட்டா உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தோணுதுன்னு நீங்கள் முதல்ல யோசிக்கணும். உங்களை யாரா அப்ரிஷியேட் பண்ணால் நல்லா இருக்கா, இல்லை யாரா உங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயம் ஒரு செயல் மூலமாக செய்யும் போது அது நல்லா இருக்கா, இல்லை ஏதாவது கிஃப்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கணும். என்ன விஷயம் யாரா செய்யலைன்னா உங்களை அது ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்னு யோசிக்கணும். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம் உங்களோட லவ் லாங்குவேஜ் என்னன்னு. உங்களுக்கு ஃபிசிக்கல் அஃபெக்ஷன் ரொம்ப முக்கியமா, இல்லை உங்களுக்கு அன்இன்டரப்டடாக உங்கள் பார்ட்னர் உங்கள் மேலே அன்டிவைடட் அட்டென்ஷன் கொடுக்கறது ரொம்ப முக்கியமா, இல்லை உங்களுக்கு கிஃப்ட்ஸ் கிடைக்கணும் அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப முக்கியம். இப்போ உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் உங்கள் பார்ட்னருக்கு என்ன பிடிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு நம்ம உங்கள் பார்ட்னரை கேட்கலாம் டைரெக்டாக, அவங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்குதுன்னு. அண்ட் இன்னொன்று வந்து சட்டிலாக நம்மளே அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வழி என்னென்னா, அவங்க நம்மளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அவங்க நம்மளை காம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களா, இல்லை அவங்க நம்மளை சின்ன சின்ன ப்ரெசன்ஸ் கொடுத்து நம்மளை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா, இல்லை நம்ம கூட குவாலிட்டி டைம் செலவு பண்ணுறது அவங்க முக்கியமாக கருதுறாங்களா அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். அதன் மூலமாக உங்கள் பார்ட்னருடைய லவ் லாங்குவேஜ் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ உங்கள் பார்ட்னரோட லவ் லாங்குவேஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ தெரிஞ்சுட்டு ஒன்றுமே பண்ணாமல் இருக்கக்கூடாதுங்க. தெரிஞ்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இப்போ உங்கள் பார்ட்னரோட லவ் லாங்குவேஜ் வந்து அப்ரிசியேஷன் இல்லை வேர்ட்ஸ் ஆஃப் அஃபர்மேஷன்னா, அப்போ நீங்கள் ஒரு செல்ல நோட் அவங்களுடைய லஞ்ச் பாக்ஸில் எழுதி வைக்கலாம். நீங்கள் அவங்களுக்கு லஞ்ச் செஞ்சு கொடுக்குறதா இருந்தீங்கன்னா, அண்ட் நீங்கள் அவங்கள எவ்வளோ விரும்புகிறீங்க, எவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணுறீங்கன்னு சொல்லி அந்த நோட்டில் நீங்கள் சொல்லலாம். அண்ட் ஆக்ட்ஸ் ஆஃப் சர்வீஸ் அவங்க விரும்புறதுனா அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்களுக்காக சின்ன சின்ன வேலை செய்கிறது, அவங்களுடைய ஒர்க்குக்கோ இல்லை அவங்க லைஃப்க்கோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இல்லை அவங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்குறது ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்லை வாங்குறது ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அவங்களுக்கு சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுக்கலாம், அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணலாம். இல்லை அவங்களுக்கு குவாலிட்டி டைம் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் ஒதுக்கலாம். ஃபோன்ஸ் எல்லாம் தூரம் வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தரோட பேசுகிறதுக்கும் நேரம் செலவழிக்கிறதுக்கும் அந்த டைமை நீங்கள் பயன்படுத்தலாம். And last but not least, physical touch தான் அவங்களுடைய ஃபேவரட் லவ் லாங்குவேஜ் அப்படின்னா you can hold hands, give them a massage, cuddle, etcetera. நம்ம லவ் லாங்குவேஜ் பற்றி தெரிஞ்சுக்கிறதே வெறும் நம்ம கனெக்ஷனை டீப்பன் பண்ணுறதுக்கு மட்டும்தான், ஒரு ஃபுல்ஃபில்லிங் ரிலேஷன்ஷிப்காக மட்டுமே தான். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, இது வந்து ஒரு ஜேர்னி, இது வந்து டெஸ்டினேஷன் கிடையாது. ஸோ உங்கள் பார்ட்னர் கூட அதை பற்றி நீங்கள் பேசுங்க, உங்கள் லவ் லாங்குவேஜையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அதன் மூலமாக அவங்க கான்ஷியஸாக உங்களுக்காக சில நேரம் ஒதுக்குறதுலையோ சில விஷயங்கள் செய்கிறதுக்கோ சரியாக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் அவங்களுக்கு என்ன தேவையோ அது செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு டாப்பிக்காக இது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Tamil dating coach. See ya, bye.